காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பக்தி பிரிவில் பகுதி நானூற்று இருபத்தி ஐந்து. வண்டு ஸ்தோத்திரம். அத்வைத தத்துவமும் நடப்பு நிலையும். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்கள் உலகத்தில் உள்ள மேதைகள் எல்லாரும் ஆச்சரியப்படும்படியாக அத்வைத பாஷ்யங்கள் செய்திருக்கிறார். ஏற்கனவே இருந்த பிரம்மசூத்திரம், உபனிஷத்துக்கள், பகவத்கீதை முதலியவற்றை விளக்கி அவர் எழுதியதற்கு பாஷ்யம் என்று பெயர். இது தவிர தாமே விவேக சூடாமணி, உபதேச சாகஸ்ரீ முதலான பல அத்வைத கிரந்தங்களை செய்திருக்கிறார். பாஷ்யத்திலிருந்து வித்தியாசம் தெரிவதற்காக அவர் சொந்தமாக செய்த இது போன்ற நூல்களை பிரகரண கிரந்தங்கள் என்பார்கள். இவற்றிலெல்லாம் சொல்லப்பட்ட அத்வைத தத்துவம் என்பது ரொம்பவும் பெரிய விஷயம். நாம் சத்தியமானது என்று நினைத்து கொண்டிருக்கிற இந்த ஜெகத் ஒரு மாயை, பரமாத்மா ஒன்றுதான் சத்திய வஸ்து. அதற்கு வேறாக இருக்கிற ஜீவாத்மா என்று தன்னை நினைத்து கொண்டிருக்கிற நாமும் வாஸ்தவத்தில் அந்த பரமாத்மா தவிர வேறே இல்லை. ஜீவனேதான் பிரம்மம் என்பதுதான் அத்வைதம். வேத பிரமாணத்திலும் அறிவாலும் அனுபவத்தாலும் ஆச்சாரியால் இந்த சித்தாந்தத்தை அலசி அலசி நிச்சயப்படுத்தி பாறாங்கல் மாதிரி நிலைப்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆனாலும் இந்த பரமசத்தியமான தத்துவம் நம்மிலே பெரும்பாலாருக்கு எட்டவே மாட்டேன் என்கிறது. அறிவு மூலம் இதுதான் உண்மை என்று ஆச்சாரியாளின் வாதங்களை படித்து உறுதி ஏற்பட்டாலும் கூட அனுபவம் என்று வருகிற போது அத்வைதம் எங்கேயோ நாம் எங்கேயோ என்றுதான் அதற்கு ரொம்ப தூரத்தில் நிற்கிறோம். ஜீவனும் பிரம்மமும் ஒன்று என்று வெறுமே புத்தியால் தெரிந்து கொண்டு என்ன பிரயோஜனம்? ஒரு ஆட்டமும் இல்லாமல் அப்படியே பரமசாந்தமாக இருந்து கொண்டிருக்கிற பிரம்மமாக நம்மை நாம் எங்கே தெரிந்து கொள்ள முடிகிறது? நமக்கு ஓயாத ஓட்டம், ஓயாத அமைதியின்மை, மனசின் ஓட்டமும் ஓடிக்கொண்டே இருக்கிற இந்த பிரபஞ்சமும் தான் நமக்கு தெரிந்த உண்மை. மனஸ் நின்றுவிட்டால் இந்த ஓட்டம் இல்லை. அப்போது ஜெகத் மாயையாக மறைந்து போய்விடும். நாம் பிரம்மமாக இருந்து கொண்டிருப்போம். ஆனால் மனஸ் நிற்கவே மாட்டேன் என்கிறதே. அதனால் அத்வைதம் என்பது நமக்கு கொஞ்சம் கூட அனுபவத்தில் தெரிவதில்லை. ஆனாலும் அந்த அனுபவத்துக்கு போவதற்கு நாம் இங்கிருந்தே ஆரம்பித்துத்தான் ஆக வேண்டும். நாம் இருக்கிற நிலையில் நமக்கு சத்தியமாக தெரிகிறவைகளை வைத்துக்கொண்டே அனுஷ்டானங்களை ஆரம்பித்து படிப்படியாக மேலே மேலே போய் இதெல்லாம் சத்தியமில்லை என்று தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு என்றால் சும்மா புத்தியால் தெரிந்து கொள்வதில்லை, அனுபவத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரே சத்தியமான அத்வைத சித்தியை அடைய வேண்டும்.